vijiyakanth நடிக்க தவறவிட்ட சூப்பர் ஹிட் படங்களை தான் பார்க்க போகிறோம். சினிமாவில் முன்னணி ஹீரோவாக வளர்ந்து விட்டால் கூட vijiyakanth உச்சத்தில் இருக்கும்பொழுது ஏகப்பட்ட படங்கள் அவரை சுற்றி வட்டமிட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட இவர் சில சூழ்நிலைகளினால் அதிக அளவில் வெற்றி பெற்ற சில படங்கள் இவரிடம் இருந்து கை நழுவி போயிருக்கிறது. ஆனால் அவரால் மற்ற படங்களில் கமிட் ஆனதால் ஒரு சில படங்களில் நடிக்க முடியாமல் தவறவிட்டிருக்கிறார். அப்படி vijiyakanth தவறவிட்ட படங்கள் வேறு ஒருவர் நடிகர் நடிக்கப்பட்டு அது மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படமாக கொண்டாடப்பட்டது. அப்படிப்பட்ட படங்களைத்தான் எந்தெந்த நடிகர் எந்த படம் என்று பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா இயக்குனர் ஹரி இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐயா திரைப்படம் வெளிவந்தது. இதில் சரத்குமார், நெப்போலியன், நயன்தாரா மற்றும் வடிவேலு ஆகியோர் நடி நடித்திருந்தார்கள். இந்த படத்தில் முதலில் சரத்குமாருக்கு பதிலாக vijiyakanth தான் தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் அந்த நேரத்தில் இவரது படங்களை பெரிய அளவில் ரசிகர்களிடம் இருந்து வரவேற்பை ஏற்படுத்தவில்லை. அதனால் இப்படத்தில் அவர் நடிக்க வைத்தால் இந்த படமும் ஃபெயிலியர் படமாக ஆகிவிடும் என்பதால் இயக்குனர் அவருக்கு பதிலாக சரத்குமார் நடிக்க வைத்தனர். இணைந்த கைகள் என் கே விஸ்வநாதன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இணைந்த கைகள் திரைப்படம் வெளிவந்தது. இதில் ராம்கி, அருண் பாண்டியன், நிரோஷா, சிந்து மற்றும் ஸ்ரீவித்யா ஆகியோர் நடித்திருந்தனர். இப்படத்தில் அருண் பாண்டியன் கேரக்டருக்கு பதிலாக vijiyakanth நடித்தால் ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும் என்று இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்கள் முடிவு செய்து விஜயகாந்திடம் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் அந்த வருடத்தில் மட்டும் ஆறு படங்களில் கமிட் ஆகி நடித்திருந்ததால் இந்த படத்துக்கு டேட் ஒதுக்க முடியாத சூழ்நிலை ஆகிவிட்டதால் இந்த படத்தில் நடிக்க முடியாமல் போய்விட்டது. புதிய பாதை பார்த்திபன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புதிய பாதை படம் படம் வெளிவந்தது. இதில் இவருக்கு ஜோடியாக சீதா நடித்திருந்தார். இப்படத்தின் மூலம்தான் பார்த்திபன் இயக்குநராக அறிமுகமானார். இவர் இதற்காக கதை ரெடி பண்ணி முதலில் விஜயகாந்திடம் சொல்லியிருக்கிறார். அவரும் எனக்கு இந்த கதை ரொம்ப பிடித்திருக்குது, ஆனால் மற்ற படங்களில் நான் ஏற்கனவே பிஸியாக நடித்துக் கொண்டிருப்பதால் இந்த படங்களை இப்போதைக்கு என்னால் வந்து நடிக்க முடியாது என்று கூறிவிட்டார். ஆனால் இதில் விஜயகாந்துக்கு முரண்பாடான கதாநாயகியிடம் அத்துமீறும் காட்சிகள் இருந்ததால் இந்த படத்தை தவிர்த்து விட்டார். அதன் பிறகு இவரே ஹீரோவாக நடிக்கலாம் என்று முடிவு செய்து பார்த்திபன் இந்த படத்தில் நடித்திருந்தார். இப்படம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் அதிக லாபத்தை பார்த்தது. அத்துடன் பல விருதுகளையும் படம் வென்றது. சூரியன் பவித்ரன் இயக்கத்தில் சரத்குமார் நடிப்பில் ஒரு action படமாக சூரியன் படம் வெளிவந்தது. இந்த கதையில் சரத்குமாருக்கு பதிலாக முதலில் தேர்வானவர் vijiyakanth தான். ஆனால் அவர் சின்ன கவுண்டர் படத்திலும் மற்றும் பரதன் படத்திலும் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்ததால் இப்படத்திற்கு சரத்குமாரை vijiyakanth சிபாரிசு செய்து இயக்குனரை அனுப்பிவிட்டார் சரத்குமாரிடம். தளபதி மணிரத்னம் இயக்கத்தில் முதல் முறையாக ரஜினி நடித்து சூப்பர் ஹிட் வெற்றி பெற்ற தளபதி படம் ஏகப்பட்ட வரவேற்பை மக்களிடம் பெற்று கொடுத்திருக்கிறது. அத்துடன் பாக்ஸ் ஆஃபீஸ் இடத்திலும் பட்டை கிளப்பி இருக்கிறது. ரஜினி நண்பராக மம்முட்டி தேவராஜ் கேரக்டரில் நடித்திருப்பார். ஆனால் மம்முட்டிக்கு பதிலாக முதல் முதலில் விஜயகாந்தை தான் நடிக்க வைப்பதாகத்தான் இருந்தது. ஆனால் vijiyakanth அவர்கள் அந்த நேரத்தில் கேப்டன் பிரபாகரன் படத்தில் பிஸியாக இருந்ததால் இதில் நடிக்க முடியாமல் போய்விட்டது. மறுமலர்ச்சி மம்முட்டி மற்றும் தேவயானி நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயக்குனர் பாரதி இயக்கத்தில் மறுமலர்ச்சி திரைப்படம் வெளிவந்தது. இப்படத்தில் vijiyakanth நடித்தால் சூப்பர் ஹிட் திரைப்படமாக ஆகும் என்று தயாரிப்பாளர் ஆசைப்பட்டதால் நேரடியாக விஜயகாந்திடம் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் உளவுத்துறை படத்தில் ரொம்ப பிஸியாக நடித்துக் கொண்டிருந்ததால் அவரால் நடிக்க முடியாமல் போய்விட்டது. அதன் பின்னரே இந்த கேரக்டருக்கு மம்முட்டியை தேர்வு செய்து நடிக்க வைத்தனர். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆனந்தம் லிங்குசாமி இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆனந்தம் திரைப்படம் வெளியானது. இதில் மம்முட்டி இதில் மம்முட்டி திருப்பதி சாமி என்ற கேரக்டரில் மூத்த அண்ணனாக வேறு பொறுப்பான குடும்பத் தலைவராகவும் நடிப்பை வெளிக்காட்டியிருப்பார். இந்த கதாபாத்திரத்தை முதலில் vijiyakanth மனதில் வைத்துதான் இயக்குனர் கதையை எழுதி இருக்கிறார். ஏனென்றால் வானத்தை போல படம் எடுக்கும் பொழுது இயக்குனரிடம் லிங்குசாமி உதவி இயக்குநராக பணியாற்றியிருந்தார். அப்போது அவருடைய மனதிற்கு இந்த மாதிரி ஒரு கதையை எடுக்கும் பொழுது அதில் vijiyakanth நடிக்க வைக்கும் என்று ஆசையுடன் இருந்திருக்கிறார். ஆனால் vijiyakanth அந்த நேரத்தில் வாஞ்சிநாதன், நரசிம்மா மற்றும் தவசி போன்ற படங்களில் action படங்களிலும் களமிறங்கி பட்டை கிளப்பியிருந்தார். அதனால் இந்த படத்தை தவற விட்டுவிட்டார். இப்படி vijiyakanth நடிக்க தவறிய கதாபாத்திரமாக மூன்று படங்களிலும் மம்முட்டி நடித்து வெற்றி பெற்றிருக்கிறார்.